ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சிலர் அந்த யூத கிறிஸ்தவர்களை சாணுக்கு சான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் உடும்பு பொந்திலே பூந்தா கூட இவர்களும் உடும்புக்கு பொந்தில போவாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா. மூமின்களே, முஸ்லிம்களே, நம்பிக்கையாளர்களே, இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்திலே முழுமையாக நுழைங்க. வலா தத்தபிய ஹுத்துவாத் ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் புது வருடம் தொடங்க இருக்கின்றது. இந்த புது வருடம் என்பது முஸ்லீம் அல்லாத யூத கிறிஸ்தவர்கள் ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள். இந்த கொண்டாட்டத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் அதை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் முஸ்லீம்களுடைய முதல் மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த முஹர்ரம் மாதத்தை கூட முஸ்லீம்களாக இருக்கிற நாம் கொண்டாடுறது இல்லை. ஏனால் அது கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இல்லை. கொண்டாட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு இரண்டு தான். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜி பெருநாள். ஆனால் இன்றைக்கு அதிகமான முஸ்லீம்கள் அவர்கள் இருக்கக்கூடிய வேலை தலங்களாக இருந்தாலும் இருக்கக்கூடிய வீட்டு சூழல்களாக இருந்தாலும் பிற மத மக்களோடு வாழ்கிற நேரத்திலே அவர்கள் இந்த New year ஐ, புது வருடத்தை கொண்டாடுகிற பொழுது அவர்களோடு சேர்ந்து ஐக்கியமாகி அந்த புது வருடத்தை கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இந்த கிறிஸ்தவ மக்கள் இந்த புது வருடத்தை கொண்டாடுகிறார்கள். மத வழிபாடாக கொண்டாடாவிட்டாலும் அவருடைய மத சடங்காகத்தான் இந்த புது வருடத்தை பார்க்கிறார்கள். முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒரு நாளும் இந்த புது வருட கொண்டாட்டம் என்பது நம்மிடத்தில் வரவே கூடாது. இன்றைக்கு பார்க்கிறோம், வெளி வெளி ஊர்களிலிருந்து இந்த புது வருடத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி கொழும்புக்கு வரக்கூடிய மக்கள், கிழக்கு மாகாணங்களாக இருந்தாலும் தெற்கு மாகாணங்களாக இருந்தாலும் இன்ன பிற ஊர்களில் இருந்து அந்த டிசம்பர் 31ஆம் தேதி இரவுல என்ன செய்து கோல்ஃபேஸ் அது மாதிரி வேறு வேறு ஹோட்டல்களில் நடக்கக்கூடிய இந்த களியாட்டங்களை கலந்து கொள்வதற்காக வேண்டி அதிகமான முஸ்லீம்களும் கலந்து கொள்கிறார்கள். இந்த புது வருட கொண்டாட்டத்தில் ஆடல் பாடல் கூத்து கும்பாலம் என்று சொல்லி மது போதைகள் இன்னும் பிற ஏராளமான சீர்கேடுகள் நடக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த புது வருட கொண்டாட்டம் என்பது அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக முஸ்லீம்களை பொறுத்தவரைக்கும் அது கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இல்லை, அது மிக கேவலமான ஒரு நாளாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் யூத கிறிஸ்தவர்களுக்கு மாற்றம் செய்யுமாறுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. எந்த அளவுக்கு நீங்கள் தாடியை வளர விடுங்கள், மீசையை கத்தரிங்கள், ஏனென்றால் யூதர்கள் மீசையை வளர்க்கிறார்கள், தாடியை கத்தரிக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி நீங்கள் அவர்களுக்கு மாற்றமாக ஏராளமான வணக்க வழிபாடுகளை கூட யூதர்களுக்கு மாற்றம் செய்யுமாறு சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் யூதருடைய கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றை செய்கிற பொழுது அதை நானும் செய்வேன், நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன், நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த கலாச்சாரத்தை கொண்டாடக்கூடிய நம்மில் இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? மன் தசப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பிற மத கலாச்சாரத்தை யார் பின்பற்றாங்களோ அவங்களும் யூத கிறிஸ்தவர்களை சார்ந்தவர்கள் தான். அப்ப இது நம்முடைய கலாச்சாரம் இல்லை என்று நாங்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சிலர் அந்த யூத கிறிஸ்தவர்களை சாணுக்கு சான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் உடும்பு பொந்திலே பூந்தா கூட இவர்களும் உடும்புக்கு பொந்தில போவாங்க. உடும்பு பொந்தில ஒரு மனுஷன் போக முடியாது. அப்ப யூத கிறிஸ்தவங்க உடும்பு பொந்தில பூந்தா கூட இவர்களும் அந்த உடும்பு பொந்தில போவாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு யூத கிறிஸ்தவுடைய கலாச்சாரங்களை பழக்க வழக்கங்களை நம்முடைய இஸ்லாமியர்கள் பின்பற்றுவார்கள் என்ற ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யூத கிறிஸ்தவருடைய கலாச்சாரத்தை பின்பற்றினால் நாம் அவர்களோடு சேர்ந்து நரகத்துக்கு போகக்கூடிய மக்களாக மாறுவோம். மூமின்களை பொறுத்த வரைக்கும், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை தெளிவான முறையில் பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்குலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா. மூமின்களே, முஸ்லிம்களே, நம்பிக்கையாளர்களே, இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்துல முழுமையாக நுழைங்க. வலா தத்தபியு ஹுத்துவாத் ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். சைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றாதீங்க. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவர் உங்களுக்கு திட்ட தெளிவான எதிரி. சைத்தானுடைய அடிச்சுவடுகள் என்ன? முஸ்லீம் அல்லாத கலாச்சாரத்தை, முஸ்லீம் அல்லாத பண்பாடுகளை, முஸ்லீம் அல்லாத வேற வணக்க வழிபாடுகளை செய்வது என்பதெல்லாம் இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டது. இதே ஒரு காலம் முஸ்லீம்கள் செய்யக்கூடாது. இந்த புது வருடத்தை கொண்டாடக்கூடிய மக்கள் இன்றைக்கு ஆயத்தமாகிறார்கள். எப்படியான ஆயத்தங்கள்? தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி அந்த கொண்டாட்டத்தை கொண்டாட சொல்வதற்காக வேண்டி பட்டாசிகள், விதவிதமான பொருளை வாங்கி கொடுத்து காசு பணங்களை செலவழித்து வாங்கி கொடுக்கிறார்கள். பட்டாசு போட என்பதற்காக வேண்டி அந்த 31ஆம் தேதி கண் விழித்து அந்த 12 மணி வரைக்கும் முழித்திருந்து அந்த பட்டாசுகளை கொளுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அது கொழும்பாக இருந்தாலும் வேற வேற இன்ன மாவட்டங்களாக இருக்கலாம், எல்லா இடங்களையும் ஒரு வெடியில் சரி போடணும், எல்லாரும் போடுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் போறான், முன்னூத்து வீட்டுக்காரன் போறான், நாங்களும் போடணும் என்று பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும். எத்தனை பேர் இந்த வெடிகளுக்கு வாங்கிறது என்ன? காசு பணத்தை வெறுமனே கரியாக்குற மாதிரி தான். காசு பணங்களை குழு வஸ்ரபு வலா துஸ்ரிபு, சாப்பிடுங்கள் குடிங்கள், வீண் விரயம் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் சைத்தானுடைய கூட்டாளிகள் என்று அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்கிறான். அப்ப இந்த புது வருடத்திலே இந்த பட்டாசுகளை கொளுத்தி சந்தோஷமாக இருப்பதுதான் ஒரு சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள். அதெல்லாம் வேடிக்கையான விஷயங்கள், வீண் விரயங்கள், இஸ்லாத்துக்கு மாற்றமான காரியம். அதனால் புது வருட கொண்டாட்டம் என்பது ஒரு நாள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மிடத்திலே கொண்டாடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் அந்த புது வருட வாழ்த்து என்று சொல்லி, ஹாப்பி New year என்று சொல்லி அங்கே வாழ்த்து செய்தியெல்லாம் அனுப்புறாங்க. ஃபேஸ்புக்காக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம். நேரத்தோட யாரெல்லாம் ஃபர்ஸ்ட்டுக்கு அனுப்புறாங்களோ அவங்கெல்லாம் சந்தோஷம், நான் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு அனுப்பிட்டேன், நான் ஃபர்ஸ்ட்டுக்கு அனுப்பிட்டேன், ஹாப்பி New year என்று சொல்லி இந்த வாழ்த்து செய்தியெல்லாம் அனுப்புறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். அப்ப புது வருடத்தை முற்று முழுதாக புறக்கணிக்கக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் சொன்னால் கண்டிப்பாக மறுமையில வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவான கேட்டு என்னுடைய ஜும்மாவை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.